அன்பான தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். நம்மைச் சுற்றி ஏன் இந்நிகழ்வை பதிவிட வேண்டும் என்று சிலர் நினைக்கலாம். பழைய நிகழ்வை கேட்டு என்ன ஆகப் போகிறது? ஒரு நிகழ்வை மட்டும் கூறுகிறேன். பிச்சை என்ற தமிழாசிரியர் மணிமேகலை, சிலப்பதிகாரம், பில்கணியம் இவற்றிலிருந்து சிறு பகுதிதான் பாடப்பகுதி. ஆனால் அவர் காப்பியக் கதை முழுவதும் சுருக்கமாக கூறி பாடப்பகுதியை விளக்கமாக நடத்துவார். பின்னாளில் ஆசிரியராக நான் வந்தபோது நானும் பிற ஆசிரியர்களும் இம்முறையை பின்பற்றினோம். அந்த காப்பியம் முழுதும் படிக்க தூண்டியது. அதில் உள்ள அறக்கருத்துக்கள், மனிதன் வாழ வேண்டிய முறைகள், முற்பகல் செய்ததற்கு விளையக்கூடிய நன்மை தீமைகள் தெரிந்தன. நாம் பட்ட காயங்களை, மன வருத்தங்களை மற்றவர்களுக்கு தராமல் நம்மை பண்படுத்தி கொண்டு எதிர்காலத்தில் வாழ வேண்டிய முறைகளை நம்மை சுற்றியும் நமக்கு நிகழ்ந்த நிகழ்வுகள் நிகழ்வுகள் காரணமாக அமைகின்றன. ஏழாம் வகுப்பு படிக்கும்போது நடராஜன் ஆசிரியருக்கு சுவாமிமலையில் திருமணம். எல்லோரும் சேர்ந்து கொஞ்சமாகத்தான் காசு போட்டு பரிசு பொருள் வாங்கினோம். அவரை இறுதி வரை ஒரு குருவாக, ஒரு தந்தையைப் போலத்தான் மனம் நினைக்கிறது. எனக்கு தனியாக ஏதாவது செய்ய வேண்டும் என்று ஆசை. இரண்டு சிறிய மரப்பாச்சி பொம்மைகள் மட்டும் எங்கள் வீட்டில். கமலா என்றொரு தையல்கார அம்மா. அவர்களிடம் என் நிலை சொல்லி இரண்டு பொம்மைகளுக்கும் கவுன் தைத்து அந்த பரிசு பொருளோடு வைத்து விட்டேன். ஆனால் மனம் மட்டும் வேறு எதுவும் செய்ய முடியவில்லையே என வருந்தியது. பட்டீஸ்வரத்திலிருந்து சுவாமிமலை பக்கம். நடந்தே சென்று விட்டோம். சார், உனக்கு செய்ய வேண்டுமென்ற எண்ணம் இருக்கிறதே, அதுவே போதுமென்றார். கடைசி நாளன்று வியட்நாம் வீடு சினிமா. உடற்கல்வி ஆசிரியர், ஓவிய ஆசிரியர் எல்லோரும் சென்றோம். நானும் சென்றேன். பிறகு சில ஆசிரியர்கள் வந்தார்கள், போனார்கள். ஏழாம் வகுப்பு படிக்கும்போதே ராதாகிருஷ்ணன் ஆசிரியருக்கும் பட்டீஸ்வரத்தில் திருமணம். அதற்கும் நாங்கள் எல்லோரும் சென்றோம். எட்டாம் வகுப்பில் ஒவ்வொரு பள்ளியிலிருந்தும் ஆறு பேர்கள் வீதம் அறுபது பேர்கள் கும்பகோணம் டவுன் ஹைஸ்கூலில் தேர்வு எழுத முதலிடம் பெற்று மாதம் நூறு ரூபாய் வீதம் அவர்கள் சொல்லும் பள்ளியில் படிக்க வேண்டும் என்றார்கள். பதினோரு பள்ளிகள் கொடுத்தார்கள். நான் வீட்டை விட்டு போக மாட்டேன் என்று சொல்லியதால் அந்த ஸ்காலர்ஷிப் கிடைக்கவில்லை. என் தம்பி அந்த ஸ்காலர்ஷிப் கிடைத்து கும்பகோணம் லிட்டில் பிளவர் ஹைஸ்கூலில் நான்கு ஆண்டுகள் ஸ்காலர்ஷிப் கிடைத்தது. என் அப்பா மடப்பள்ளியில் பூனை வளர்ப்பார். விதவிதமான பெயர்கள் சூட்டி மகிழ்வார். எனக்கு கிடைக்கும் பாலை கூட அந்த பூனைகளுக்கு ஊற்றிவிடுவேன். என் பெற்றோர் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. மடப்பள்ளியில் வேலை பார்ப்பதில் கூட ஒரு அழகு, நேர்த்தி. நன்றாக அடுப்பை மெழுகி கோலமிட்டு கோலமாவால் தன் பெயரையும் வி பி மணி ஐயர் என எழுதுவார். அழகாக அரிசி களைந்து வடிகட்டி சாதம் வடித்து படகல்லில் கொட்டி எடுக்கும்போது சாதம் வெந்தும் ஒன்றுடன் ஒன்று ஒட்டாமல் அழகாக மலர்ந்து சிரிக்கும். எழுத்து அதைவிட அழகாக இருக்கும். அவர் போட்டோ ஒன்று கூட இல்லை. அவர் எழுத்தை கூட பாதுகாத்து வைக்க தெரியவில்லை. இன்று தெரிவது அன்று தெரியவில்லை. படிப்பு, செய்யும் வேலையில் ஒரு ஒழுங்கு, இது இரண்டும் என் பெற்றோரை பார்த்து நாங்கள் கற்றது. பர்வீன் சுல்தானா அவர்கள் ஒரு நிகழ்வில் கூறினார். அவர்கள் வீட்டிலும் அவரை மட்டும் ஒரு நாள் இரவு எல்லோரும் தூங்கும்போது வானொலியில் உன்னையறிந்தால் நீ உன்னையறிந்தால் பாடல் ஒலிபரப்ப அவர்கள் அம்மா அவரை எழுப்பி இப்பாடலை கேள் கேள் என்று சொன்னதாக. அதுபோல் எங்கள் வீட்டிலும் ஐந்து பேர், நான் நடுவில். இரவு அர்த்த ஜாமம் முடிந்த பிறகு வீட்டிற்கு வந்தவுடன் மூணு காசுகள் தந்து தினத்தந்தி பேப்பர் கடைத்தெரு சென்று வாங்கி வரச் சொல்வார். ஒரு கடையில் அன்றைய பேப்பரை அவர்கள் படித்துவிட்டு இரவில் மூணு காசுக்கு தருவார்கள். மறுநாள் படித்துவிட்டு அந்த பேப்பரையும் திருப்பி தந்து அன்றன்று பேப்பரை அன்றன்று இரவு தருவார்கள். பட்டீஸ்வரத்திலிருந்து சுவாமிமலை மற்றும் அரித்துவாரமங்கலம் கால்நடையாகத்தான் செல்வோம். அப்போதும் என்னைத்தான் அழைத்து கொண்டு செல்வார். போகும்போது நகைச்சுவை உணர்வு என் தந்தைக்கு அதிகம். நகைச்சுவை பேச்சு, சிறு சிறு ஆங்கில வினாக்கள், புதிர் கணக்குகள், நீதிக்கதைகள், இப்படி அறிவுபூர்வமாக நடைப்பயணம் அமையும். வழியில் எதுவும் கேட்க மாட்டேன். அது கூட ஒரு காரணமாக இருக்கலாம். பின்னாளில் என் பையனிடமும் இப்பண்பு இருந்தது. அவனை எங்கு கூட்டிச் சென்றாலும் எதுவும் கேட்க மாட்டான். என் அப்பா வளர்க்கும் பூனைகளை நாய் சில சமயம் கவ்விச் சென்று போட்டுவிடும். எனக்கு பயங்கர கோபம் நாயின் மீது வரும். அதன் உணவும் அது அல்ல. பிறகு ஏன் இப்படி செய்கிறது? காகம் பூனையை கொத்தும். அதை நான் விரட்டி கொண்டு உட்கார இறந்த பூனையை காப்பாற்ற முடியுமா? உனக்கு ஏன் இதெல்லாம் புரிய மாட்டேன் என்கிறது. வா வீட்டிற்கு. நான் அழ அழ அன்னையின் கையால் அடி வாங்கிய நிகழ்வும் உண்டு. ஒரு ஒன்பது வயது இருக்கும். நாங்கள் விடுதியில் தங்கியிருப்போம். வாசலில் கிராமத்தில் பயிறு பறிக்க கிராமத்திற்கு வெளியூரிலிருந்து வருவார்கள். அவர்கள் எங்கள் வீட்டு வாசலில். மறுநாள் அதில் ஒரு பெண் அழுது கொண்டு இருக்க ஏன் என்று நான் கேட்க, எனக்கு உன்னை போல் பாப்பா இல்லை, அதுதான் அழுகிறேன், நீ என்னுடன் வந்தால் அழமாட்டேன் என்க, எங்கள் வீட்டில் நாலு பேர் இருக்கிறோம், உன்னுடன் வருகிறேன், அழக்கூடாது என்று அவள் பின்னே சென்றேன். எங்கள் வீடு பக்கத்தில்தான். அவர்கள் சமைத்து சாப்பிடும் இடம். அங்கே செங்கல் அரைப்பது அந்த வயதில் மிகவும் பிடிக்கும். செங்கல் அரைத்து கொண்டு புழுங்கலரிசி தின்று கொண்டு அவர்களோடு பேசிக்கொண்டு நான் இருக்க, எங்கள் வீட்டு எதிரில் பெரிய குளம் உண்டு. என் அன்னை குளக்கரையில் தேடி ஊரெல்லாம் தேடி பார்த்து விட்டார்கள். அவர்கள் பயிர் பறிக்க செல்ல நான் வெளியில் வந்து எட்டி பார்க்க அந்த சமயம் என் அன்னையும் அழுது கொண்டே வெளியில் வர, அவ்வளவு நேரம் தேடிய அன்பு மனம் ஒரு பக்கம் கிடைத்துவிட்ட நிம்மதி, மறுபுறம் தேடி தேடி களைத்த மனம். முதுகில் ஒரு அடி இடியென இறங்கியது. அவர்கள் அழுதது தெரிந்ததை தவிர என்னை காணாமல் பெற்ற மனம் எவ்வளவு வேதனைப்படும் என்று அந்த வயதில் அதன் வலி தெரியவில்லை.
ஒரு தாயின் கண்ணீர் துடைக்க பெற்ற தாயை அழ வைக்கிறோம் என்பதும் புரியவில்லை. உயிருடன் ஒரு குழந்தையை பிரிவது என்பது ஒரு தாய்க்கு எப்படி இருக்கும்? இந்த வரிகளை நான் பதிவு செய்வதற்கு முக்கிய காரணம் இருக்கிறது. தாய் இறந்த பிறகு வருந்துவதால் எந்த பயனும் இல்லை. சிலரின் வருத்தங்களை கேட்கும்போது இப்படியும் குழந்தைகள் இருப்பார்களா என மிக மிக வருத்தமாக உள்ளது. பையன்களை விட பெண்களுக்கு அம்மா மீது அதிக பாசம் இருக்க வேண்டாமா? தாயுடன் கூடவே இருந்து அவர்கள் படும் துயரம் தெரிய வேண்டாமா? கவிஞரின் வரிகள் தான் நினைவிற்கு வருகிறது. பெண்ணோடு தோன்றி பெண்ணோடு வாழ்ந்தும் பெண் மனது என்னவென்று தெரியவில்லையே. ஒரு வீடு. பெண்கள் இருவரும் படித்தவர்கள்தான். வேலைக்கு செல்பவர்கள் கூட. திருக்குறளில் கூட பண்புடைமை அதிகாரம் நூறாவது குறளாக வைத்தார். பண்பு என்பது நூறு சதவீதம் வேண்டும் என்பதற்காக. அறம்போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர் மக்கள் பண்பு இல்லாதவர். கல்வி அறிவு என்பது அறிவையும் பண்பையும் வளர்த்து கொள்ளத்தானே. தாயை அடிப்பது, திட்டுவது இது என்ன? இன்னொரு வீட்டில் தாயை தரம் குறைந்த வார்த்தைகளால் திட்டுவது. மாறி மாறி அவர்கள் பெற்ற குழந்தைகளே இப்படி பேசலாமா? இன்னொரு வீட்டில் படித்து கொண்டிருக்கும் பெண் தாய் தந்தையை மதிக்காமல் கத்துவதும் பேசுவதும். தமிழ்நாடு, இந்தியா. பண்புக்கும் அன்புக்கும் மரியாதைக்கும் உரிய நாட்டில் இப்படி நடக்கிறது. கவிஞர் கூறுவார், நம் நாட்டில் சிறு பெண்ணாக இருந்தாலும் கூட பிச்சை எடுப்பவர் கூட அம்மா தாயே என்றுதான் கூறுவார்கள் என்பார். நீங்கள் தாயை மதிக்கவில்லை என்றாலும் கீழ்த்தரமான வார்த்தைகளால் மனதை புண்படுத்தாதீர்கள். அல்லல் பட்டு ஆற்றாது வடித்த கண்ணீர் கூரிய வாளை ஒக்கும். இது நான் கூறவில்லை, குறள் கூறுகிறது. இன்னொரு நிகழ்வு இக்குறளை ஒட்டி. ஒரு கோயில் சாமி புறப்பாடு நடக்கிறது. அவர்கள் வீட்டில் காலையில் இருந்தே ஒரு பயம் கலந்த உணர்வு. வீட்டிற்கு துளி கூட புளிசாதம் வேண்டாம், சண்டை இல்லாமல் இருந்தால் போதும். அது ஒரு கிராமத்து கோயில். சாமி தூக்குபவர்களுக்கு புளிசாதம் கொடுத்தாகிவிட்டது, தீர்ந்து விட்டது. மீண்டும் கேட்டால் என்ன செய்ய முடியும்? மிகவும் ஏழை அவர். கோயிலில் கொடுப்பதை தானே கொடுக்க முடியும். ஒருவர் ஓங்கி அறைய அவர் மிகவும் வலி தாங்க முடியாமல் வயது வேறு ஆகிவிட்டது. கத்தி அழுது விட்டார். சில ஆண்டுகள் சென்றன. எந்த இடத்தில் இது நடந்ததோ அதே இடத்தில் அவருக்கு சரியான தண்டனை. அதே கோயிலில் அதே இடத்தில். இவருக்கு அந்த கோயிலில் வருமானம் குறைவு. ஒரு ரூபாய் ஒரு நாளைக்கு வந்தாலே அதிகம். அப்போது மடப்பள்ளியில் நைவேத்தியம் போட்டு சாமிக்கு அபிஷேகத்துக்கு தண்ணீர் அண்டாவில் நிரப்புவது இவர்கள் வேலை. ஆனால் குருக்கள் அர்ச்சனை பண்ணி தீபாராதனை காட்டுவதால் மக்கள் அவர்கள் தட்டுகளில் பணம் போடுவார்கள். அவர்கள் செய்வதை மக்கள் நேரடியாக பார்க்கிறார்கள். அதனால் அப்படி இவர்கள் செய்வது அவர்களுக்கு தெரியாது. அப்படி இவருக்கு மாதம் ஐம்பது ரூபாய் வந்தாலே அதிகம். அதிலும் ஒருவர் வந்து இவரை பெயரை சொல்லி கூப்பிட்டு அந்த ரூபாயையும் ஆறு மாதத்திற்கு ஒரு தடவையாவது கேட்டு வாங்குவார். வீட்டிலும் மிகவும் வறுமை.
அவர் இருக்கும் வரை மற்றவர்கள் பயந்து கொண்டு பணம் கொடுத்தார்கள். மிரட்டியவர் மறைய அந்த குடும்பமே சாப்பாட்டிற்கு இன்று கஷ்டப்படுகிறது. ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை உண்டு. முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். கல்லூரியில் பரிமளவல்லி என ஒரு அக்கா படித்தார்கள். அவர்கள் அம்மா கூறியதாக அடிக்கடி கூறுவார்கள். எப்படி சாப்பாட்டை எத்தனை பிள்ளைகள் இருக்கிறார்களோ அவர்களுக்கு சமமாக வைப்போமோ அதுபோல் செய்த பாவமும் அனைவருக்கும் செல்லும் என்பார்கள். சொத்து இருந்தால் பிரித்து கொடுக்கிறார்களோ இல்லையோ, பாவம் புண்ணியம் அதுவாக வந்து சேர்ந்து விடுகிறது. எப்படி முன்னோர்களின் ஜீன் நமக்கு வருகிறதோ அப்படியே தான் இதுவும் நடக்கிறது. நிறைய முன்னோர்கள் நமக்கு சொல்லித்தான் சென்று உள்ளார்கள். வாழ்கின்ற மக்களுக்கு வாழ்ந்தவர்கள் பாடமடி, பெற்றவர்கள் பட்ட கடன் பிள்ளைகளே சேருமடி. கவிஞரின் வரிகள். தினை விதைத்தவன் தினை அறுப்பான், வினை விதைத்தவன் வினை அறுப்பான். நூறு புண்ணியம் செய்தாலும் ஒரு பாவம் செய்தால் நூறு புண்ணியத்தின் பலனை அனுபவிப்பது போல ஒரு பாவத்தின் விளைவையும் அனுபவிக்க வேண்டும். நூறு புண்ணியம் கூட ஒரு பாவத்தை அழிக்க முடியாது. இப்படி ஒரு கருத்து கோவி மணிசேகரனின் கருப்பு முல்லை நாவலில் வரும். சிலப்பதிகாரத்தில் கூட ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும். முன்பிறவியில் கோவலன் செய்த தவறு இப்பிறவியில் அவனை வந்து வாட்டியது. முற்பிறவியில் சங்கமன் என்பவனை பரதன் என்பவன் பொய் கூறி கொலைப்படுத்தினான். அத்தன்மையில் அப்பரதன் இப்பிறப்பில் கோவலனா கோவலனாக பிறப்பெடுத்தான். பொற்கொல்லன் ஒருவன் பொய் கூற கோவலன் கொல்லப்பட்டான். முன்பிறவியில் பொய் கூறி ஒருவனை கொன்ற தீவினை சங்கமன் மனைவி நீலி பதினான்கு நாள் திரிந்தலைந்து மலையுச்சியின் மீது ஏறி உயிர் துறந்தாள். தான் அடைந்த துன்பத்தை தனக்கு துன்பத்தை உண்டாக்கியவரும் அடைய வேண்டுமென சாபம் கொடுக்க அது ஊழ்வினையாக வந்தது என்று மதுராபுரி தெய்வம் கண்ணகியிடம் கூறியது. இது மணிமேகலையிலும் கண்ணகி மணிமேகலையிடம் கூறுவதாக அமைந்துள்ளது. இது தெய்வ நிலையிலிருந்து சொல்வதாக கூறப்பட்டுள்ளது. மணிமேகலையிலும் உதயகுமாரன் வெட்டுப்பட்டு இறந்ததற்கு காரணம் கேட்டாள் மணிமேகலை. போன பிறவியிலும் திட்டிவிடம் எனும் பாம்பினால் இறந்தான். இப்போது காஞ்சனனால் கொலை செய்யப்பட்டு இறந்தான். பிரம்ம தர்மனை வழிபட்ட காலத்தில் மறுநாள் காலையில் சிறப்பு செய்வதாக கூற அவனும் ஒத்துக்கொண்டான். காலை நேரம் வந்தது. சமையல் செய்யும் ஒருவன் தன்னுடைய நடை தவறி தன் கையில் இருந்த சமையல் பாத்திரத்தை கீழே விட்டான். அவனும் விழுந்து விட்டான். சீலம் மிக்க தவத்தை உடைய ஒருவனுக்கு ஆற்றும் பணியில் தவறு செய்தான் என்று கோபமடைந்த ராகுலன் சமையல்காரனின் தலையையும் தோளையும் துணித்து வீழ்த்தினான். அவனே இந்த உதயகுமாரன். அந்த தீவினை பயனே இப்பிறவியில் இவனை வந்து அடைந்தது என்று கந்திற்பாவை கூறியது. நம்முடைய தவறான செயலால் விளையும் வினை நம்மை அடையாமல் கடவுள் காப்பாற்றுவார் என்று உரைப்பவர்கள் அறியாமை உடையவர். மேலும் கண்ணகி சினத்தின் வயப்பட்டு மதுரை நகரை அழியுமாறு எரியூட்டி தீவினையின் பாற்பட்டதாலும் முன் செய்த நல்வினைப் பயனால் தேவர் உலகத்தை அடைந்தோம். ஆனாலும் தீவினைப் பயன் எவ்வகையிலும் பின்தொடராமல் போகாது. பல பிறப்புகளை எடுத்து இருவினைப் பயன்களையும் அடைந்து இன்ப துன்பங்களில் ஆர்ப்படுவோம். பிறகுதான் துன்பம் தரும் பிறவியிலிருந்து விடுபடுவோம் என்று கூறுகிறாள் கண்ணகி. திருவானைக்கோவிலில் இருந்த யானை மறுபிறவியில் சோழன் செங்கணனாக பிறந்து எழுபத்திரண்டு மாடக்கோயிலை கட்டினார். இன்னும் பல வரலாறுகள் உள்ளன. தமிழில் வாழ வேண்டிய முறைகளையும் கூறுவது தமிழ். மறுபடி ரயிலில் பயணம். அதே பெண்மணி பேத்தியுடன் ரயில் நட்பு சில சமயம் தொடரும். அவர் கூறினார், அவரின் தம்பி தன் இரு குழந்தைகளை ஒரு ஹாஸ்டலில் சேர்த்துள்ளதாகவும் உன் குழந்தைகள் இருவரை அந்த பள்ளியில் சேர்த்துவிடு என்றார். அவர் கூறியதை நம்பி அந்த அக்கா தன் கணவருடன் இரு குழந்தைகளையும் அந்த பள்ளியில் சேர்க்க போர்வை எடுத்து செல்லவில்லை. தம்பியின் பெரிய மகளிடம் அதிகப்படியான போர்வை உள்ளது. ஆனால் தரவில்லை. எங்களிடமும் இல்லை. அம்மா தர மறந்து விட்டார்களா இல்லையா தெரியவில்லை. இரவும் வந்தது. வேகாத கோதுமை தோசை. வான்கோழி வேறு உள்ளது. வளர்க்கிறார்கள். காலையில் உணவு வேளையிலும் தம்பியின் குழந்தைகள் வரவில்லை. அப்போதுதான் தெரிகிறது, மதியம் எல்லோருக்கும் ஒரே உணவு. பணம் கட்டியவர்களுக்கு காலையும் மாலையும் வேறு உணவுகள். இதை தம்பி கூறவே இல்லை. இரண்டே நாட்கள்தான். அந்த அண்ணன் தன் தங்கை மாமா பெண் இருவரையும் கூட்டிக் கொண்டு எதிரில் ஆறு, அதில் குளிக்கப் போகிறேன் என்று கூறிவிட்டு தப்பித்து விட்டோம். ஒரு கோயில் வந்தது. களைத்து போய் உட்கார்ந்தோம். வழி கேட்டு கேட்டு எங்கள் ஊரில் பாதி பகுதி. கோயிலில் என் தந்தையின் பெயரை கூறியவுடன் சர்க்கரை பொங்கல் புளிசாதம் கொடுத்தார்கள். சாப்பிட்டு விட்டு புளிசாதம் அக்காவிற்கு பிடிக்குமென்று சட்டையை கழற்றி இலையுடன் மூட்டையாக கட்டி எடுத்து வருதல். இருபத்தி ரெண்டு மைல் நடைப்பயணம். முக்கால்வாசி தூரத்தில் தம்பி வர ஹாஸ்டலில் இருந்துதான் வருகிறார்கள் என்று ஓட அவர் துரத்தி கொண்டே வந்து பிடித்து விட்டார். கையில் என்ன? அக்காவிற்கு சாதம். ஒரே அறை. சாதம் வயலில் சிதறி ஓடுகிறது. அந்த சாதங்கள் சிறு பையனின் சகோதர பாசத்திற்கும் அக்காவிடம் தன் பிள்ளைகளை பணம் கட்டி சேர்த்ததை மறைத்து வளர்ந்த தம்பியின் பாசத்தையும் நினைத்து சிதறி சிரிக்கின்றன. வீடு வந்தது. வாசலில் நிற்க வைத்தல். நான் என் குழந்தைகளை உள்ளே கூப்பிடுகிறேன். உன் குழந்தைகளை உன் விருப்பம் போல். தம்பியின் குழந்தைகள் மறுபடியும் அப்பள்ளியில், என் குழந்தைகள் பழைய பள்ளியில். படிப்பு தொடர்கள். உண்மையை கூறியிருந்தால் வீண் அலைச்சல், மனக்கசப்பு பிள்ளைகள் மனதில்.
இனி நான் ஏழாம் வகுப்பு பாடல் போட்டி. ஒளிமயமான எதிர்காலம் பாடலை என் அம்மா அதே மெட்டில் எழில்மயமான இசைப்பயிற்சி என் பள்ளியில் நடக்கிறது. இந்த பள்ளியில் பாடும் பாடல் ஓசை நம் பண்பை வளர்க்கிறது. இப்படி வரிகளை மாற்றி எழுதித் தருக எழுதித்தர பாட்டுப் போட்டியில் முதலிடம். கயிறு தாண்டுதல் முதலிடம். வகுப்பில் சிறந்த மாணவி முதலிடம். எழுபத்தஞ்சு மீட்டர் ஓட்டப்பந்தயம். நாடகத்தில் பாண்டியனாக நடித்ததற்கு இப்படி பல முதல் பரிசுகள் இருக்கவே நீதான் நிறைய முதல் பரிசு. அதனால் இரண்டாவதாக வந்த என் தோழிக்கு ஓட்டப்பந்தயத்தில் முதல் பரிசு. எனக்கு இரண்டு. இன்று அதை பற்றிய வருத்தமில்லை. ஆனால் அன்று அந்த வயதில் வருத்தம் இருந்தது. பள்ளி நடுநிலைப் பள்ளியிலிருந்து உயர்நிலைப் பள்ளியாக மாறிவிட்டது. பழைய ஆசிரியர்கள் மாறி புது ஆசிரியர்கள் வந்துவிட்டனர். புது ஹெச். எம். நித்யானந்தம் மிகுந்த உழைப்பாளி. பத்து பதினோராம் வகுப்புகளில் விருப்ப பாடம் இருந்தது. அறிவியல் வரலாறு மட்டும் இருந்தது. அந்த வருடம் கணக்கிற்கும் கேட்டு எழுதியிருந்தார். ஆர்டர் வரும் வரை எங்களை அறிவியல் அல்லது வரலாறு வகுப்பிற்கு அனுப்பிவிட்டு கணக்கு விருப்ப பாடம் எடுக்கிறேன் என்று கூறிய எங்கள் நால்வருக்கு மதிய உணவு இடைவேளையில் உணவு அருந்திய உடனேயே பாடம் நடத்த வந்து விடுவார். ஆங்கில இலக்கணம் எளிய முறையில் புரியும்படி நடத்துவார். எனக்கு புத்தகங்களுடன் என் நிலையறிந்து சில நோட்டுகளும் கிடைத்தன. நான் எட்டாம் வகுப்பில் கிடைத்த ஸ்காலர்ஷிப்பை தொடர்ந்து பயன்படுத்தவில்லை. இப்படி செய்து விட்டாரே செய்து விட்டாயே என்று அடிக்கடி சொல்லி வருத்தப்படுவார். ஒன்பதாம் வகுப்பில் ஒரு கணக்கு ஆசிரியர் சில மாதங்கள் தான் இருந்தார். அவர் பாடம் நடத்தும் போது அந்த கால பெண்களுக்கு வெட்கம் இருந்தது. இந்த கால பெண்களுக்கு இல்லை என்று கூற அந்த பெண்கள் ஒரே அழுகை. மதிய நேரம் ஆசிரியர் அறை. அப்போது எங்களுக்கு ஆங்கில வகுப்பில் ஜான் எஃப் கென்னடி பாடம் இருந்தது. அதில் கரேஜ் என்ற வார்த்தை உண்டு. பள்ளி பருவத்தில் மட்டும் எனக்கு மிகுந்த துணிச்சல் உண்டு. அந்த வயதும் அப்படி. அந்த ஆசிரியரிடம் சென்று கரேஜ் என்றால் என்ன சார் என்றேன். எனக்கு தெரியும், வேண்டுமென்றே கேட்டேன். வீரம் தைரியம் என்றார். வெளியில் வந்து அந்த கால ஆண்களுக்கு வீரம் இருந்தது, தைரியம் இருந்தது, இப்போது இல்லை என்று கூறிவிட்டேன். வகுப்பிற்கு வந்தவுடன் யார் கூறியது என்று கேட்டார். ஒன்பதாம் வகுப்பில் அனைவரும் எழுந்தோம். நான் தான் சார் கூறினேன் என்றேன். எட்டாம் வகுப்பில் நீங்கள் கூறியதால் பிள்ளைகள் அழுதார்கள் என்றேன். ஜூலியஸ் சீசர் இறுதியாக தன் நண்பன் புரூட்டஸ் அவரை குத்திய போது நீயுமா புரூட்டஸ் என்று கேட்டது போல் நீதானா நீயா இப்படி கேட்டாய் என்றார். அவ்வளவுதான். அன்றிலிருந்து எங்கள் பக்கம் திரும்பவில்லை. கணக்கு நடத்துவார். வீட்டுப்பாட நோட்டுகளை என்னை எல்லோரிடமும் வாங்கி வைக்கச் சொல்லி திருத்தி கொடுத்து விடுவார்.
நான் தான் கேட்டது. என்னிடம் மட்டும் பேசுவார். கொஞ்ச நாட்கள் தான். அவர் வேறு பள்ளிக்கு சென்று விட்டார். இரண்டு ஆண்டுகள் கழித்து கும்பகோணம் செல்லும் போது எதிரில் வந்தார். நீதானே முதல் மதிப்பெண், பதினோராம் வகுப்பிலும் வாங்கிவிடு என்றார். சரி என்றேன். பிறகு பார்க்கவில்லை. பிறகு ராஜகோபால் சார் கணக்கு ஆசிரியராக வந்தார். எங்கள் வீட்டிற்கு எதிரில் தான் அவர் வீடு. அவர் தம்பி ஸ்ரீதரும் எங்கள் வகுப்பு. மாடல் கணக்குகளை பள்ளியில் புரியும்படி போடுவார். புத்தகத்தில் உள்ளதை வீட்டில் போட்டு வரச் சொல்வார். இன்று வரை அன்புடன் பழகும் ஒரு நல்ல ஆசிரியர். நன்றி, வணக்கம்.